சுட சுட சோறு போட்டு இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தி. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கோங்க, துவரம் பருப்பு. அதை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பீட்ரூட்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கரை லாக் பண்ணி ஒரு 4 விசிலுக்கு வேக வச்சுக்கலாம். பருப்பும் காயும் வேகணும். இப்போ இது இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 10 பல் பூண்டு, 4 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நான் வந்து பழுத்த 2 தக்காளி சேர்க்க போகிறேங்க. நீங்கள் மிக்சியில் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, கையிலையும் கரைச்சிக்கலாம். நான் மிக்சியில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம ரசம் வைக்க போகிற பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்கள், குக்கரில் வந்து பருப்பு வேக வச்சு சொல்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது ஆறுனதும் அதே மிக்சி ஜாரில் மாற்றி இதையும் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்க்கலன்னா நம்ம கையிலே கூட நம்ம மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம புளி தண்ணியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க, ரசத்துக்கு தேவையான அளவுக்கு. இப்போ வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இப்போயே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க இந்த டைமில். இப்போ நம்ம ரசத்துக்கு வந்து தாளிப்பு போட்டுடலாம். அது தாளிப்புக்கு ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். இந்த மாதிரி தாளித்து கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ரசம் வந்து ரொம்ப கொதிச்சிடக்கூடாதுங்க. நுரக்கட்டி வந்ததும் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான ஒரு ரெசிபியும் கூட, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், எந்த குறையும் இருக்காது. குழந்தைங்க பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.